எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் முப்பதாம் ஆண்டு துவக்க விழாவை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அறிவொளி நகர் பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் இருசக்கர வாகன பேரணியாக சென்று கொடியேற்று விழா செய்தனர். இதன் ஏற்பாட்டை மாவட்ட செயலாளர் முஜிப் ரஹ்மான் செய்திருந்தார்.
அல்லாஹ் அக்பர் எங்கள் முழக்கம், அமமுக எங்கள் இயக்கம்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம O F C garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C Garden and Restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one nine five one four four two four five four five.